அனைவருக்கும் வணக்கம். வருங்கால பாப்பி ஸ்மார்ட் கோடீஸ்வரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம NETWORK MARKETINGனா என்ன, நம்ம வந்து TEAM DEVELOP பண்ணால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் தான் நான் கொடுக்க போகிறேன். NETWORK MARKETING என்ன? NETWORK MARKETING வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் செல்லிங்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் ஆகும், மே மேனுஃபேக்சரிங் வந்து ஆகும். அந்த வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மூலமாக ரெஃபர் பண்ணுறது, ஓகேங்களா? டேரெக்டாக மக்கள் மூலமாக ரெஃபர் கொடுத்து அது மூலமாக ஒரு வருமானத்தை வந்து மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பாப்பி ஸ்மார்ட் ஒரு பூஸ்ட் கம்பெனியாக அந்த கம்பெனியோட ஒரு டைப் வச்சுக்குவாங்க. அங்கே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி மக்களுக்காக நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் வந்து மற்ற கடையை வச்சுக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சப்ளை கடையில் சப்ளை பண்ணுவாங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா பல கை மாறி கை மாறி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரெண்டு ரூபாய்க்கு வர பொருள் பொருள் நம்ம கைக்கு வரும்போது எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு வந்து சேருது. அது மூலமாக பார்த்தீங்கன்னா ஏன்னா இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க மூலம் வந்து அவங்களாம் வந்து ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம பாப்பி ஸ்மார்ட் அப்படி இல்லை, டேரெக்டாக மக்களுக்கு கொடுத்து அது மூலமாக வருமானத்தை மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் TEAM DEVELOP பண்ணணும்? இந்த மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா NETWORK MARKETING வந்து அதாவது உங்களுக்கு இந்த உலகத்தில் வந்து எல்லாமே வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்ச வேலை தான். ஆரம்பத்துலேருந்து படிப்பு படிப்பு காலேஜு ஸ்கூலு ஸ்கூலு காலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே படிப்பு பற்றி தவிர வேறு எதுவுமே சொல்லி தர மாட்டாங்க. படித்து எவ்வளோ மார்க் வாங்கணும், எவ்வளோ பெரிய வேலைக்கு இவ்வளோ இது போகணும், இவ்வளோ சம்பளத்தில் இருக்கணும், வேலை வேலை சொல்லிட்டு வேலையை தான் ஒரு குறிக்கோளாக சொல்ல போயிட்டாங்க. ஆனால் பிஸ்னஸை எடுத்து பண்ணலான்னா பிஸ்னஸ் எடுத்து பண்ணலான்னா பணம் வேணும். பணம் வந்து சில பேர்கிட்ட இல்லை, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், இந்த நம்ம பாப்பி ஸ்மார்ட் போன்ற நிறுவனங்களை வந்து ஜாயின் பண்ணி நம்ம லைஃப் வந்து டெவலப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்ம டெவலப் ஆகலாம், நம்ம கூட வரைக்கும் டெவலப் ஆக வைக்கலாம், ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். மேலே இருக்கிற ஒரு சூப்பர்வைசர், மேனேஜர், ஜிஎம், ஹெச்ஆர் இது இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் லேபர்ஸ் எம்ப்ளாயி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே கம்மியான சேலரியாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு டீம் சூப்பர்வைசர் கீழே ஒரு டீம் இருக்குது, மேனேஜர் மேனேஜர் கீழே சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக செயல்படும் போது என்னன்னா நல்ல இன்கம் வந்து கம்பெனி கொடுக்குறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த இன்கம் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி ஓனர் இருக்கார். அந்த கம்பெனி ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஆனால் வந்து அவர் அந்த கம்பெனி ஓனர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கம்பெனியில் ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஆயிரம் டு இருபத்தி நாலு போட்டால் இருபத்தி நாலாயிரம் மணி நேரம், ஓகேங்களா? இருபத்தி நாலாயிரம் மணி நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எடுத்துக்கிறாரு, ஓகேங்களா? தன்னுடைய அதாவது நம்மளுடைய உழைப்பை வந்து அவர் வாங்கிக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமே டெவலப் ஆவார். இதில் வந்து நம்ம டெவலப் ஆகவே முடியாது, ஓகேங்களா? அதாவது இதில் ஓனர் மட்டுமே டெவலப் ஆவார், நம்ம டெவலப் ஆக முடியாது. ஆனால் network marketing direct selling Poppy Smart நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் டெவலப் ஆகலாம், உங்கள் கூட வரவங்களையும் டெவலப் ஆக வைக்கலாம், ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சதவீதம் வந்து உண்மை, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ வருது.
NETWORK MARKETING என்ன, நீங்கள் டீம் வந்து ஏன் வந்து NETWORK MARKETING TEAM DEVELOP பண்ணணும், அதை பற்றின ஒரு வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அதாவது யாராச்சுக்கும் தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் இணைஞ்சு பயணிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நல்லா எல்லாம் நல்லா சம்பாதிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா யாராச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் தகவல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து போடப்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா நெட் நீங்கள் எப்படி டீம் டெவலப் பண்ணலாம், எப்படி டீம் எடுக்கலாம், இதை போன்ற தகவல் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா NETWORK MARKETING direct selling இண்டஸ்ட்ரியில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு நல்ல விஷயங்களை நான் போடுவேன். கண்டிப்பாக பாருங்கள். Thank you to all. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வருது, அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். நன்றி, வணக்கம்.
குடும்ப வளர்ச்சிக்கு அடுத்தாப்ல உங்களோட நேரத்தை நீங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல முதலீடு செஞ்சா அது ஒன்னால மட்டும் தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் தர முடியும். நீங்க அப்படியே அசந்து போய் நிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாள்ல உங்களால அதிகபட்சம் எத்தனை மணி நேரம் வேலை செய்ய முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாள் பூரா தூங்காம தொடர்ந்து வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வேலை செய்ய முடியும். ஒரு வருஷம் முழுசும் அது மாதிரி உழைக்க முடிஞ்சா, ஒரு வருஷம் பூரா நீங்க தூங்காம உழைச்சா அந்த வருஷத்துல எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது மணி நேரம் உங்களால உழைக்க முடியும். ஒரு வருஷத்துல உங்களால அதிகபட்சம் உழைக்க முடிஞ்ச நேரம் அவ்வளவுதான். இப்போ உலகம் பூராவும் என்னோட நிறுவனத்துல ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னு கொஞ்ச நேரம் முன்னால நான் உங்களுக்கு சொன்னதை இப்ப ஞாபகப்படுத்துறேன். அந்த ஐம்பத்தாறாயிரம் பேரும் வருஷத்துல ஒரு மணி நேரம் மட்டும் தான் வேலை செய்யறாங்கன்னு நாம வச்சுப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் மட்டும் தான் வேலை செய்யறாங்கன்னு வச்சா எனக்கு வருஷத்துக்கு ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதே ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானத்தை தனியாள ஒருவர் அடையணும்னு சொன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வீதம் ஆறு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட தூங்காம வேலை செஞ்சாகணும். அப்பதான் வெறும் ஒரு மணி நேர வேலையில நான் அடையக்கூடிய வருமானத்தை அவரால் அடைய முடியும். ஒரு தமாஷான கணக்கு ஒண்ணு போட்டு பார்ப்போம். எங்கிட்ட இருக்கிற ஐம்பத்தாறாயிரம் பேரும் ஒரு வருஷத்துல வெறும் ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் வேலை செய்யறதா எடுத்துப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரோட உழைப்ப எட்டு மணி நேர வேலையால பெருக்கினா எனக்கு வருஷத்துக்கு நாலு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மணி நேரத்துக்கான வருவாய் கிடைக்குது. ஒரு வருஷத்துல எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செஞ்சு எனக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் அடைய தனியாள ஒருத்தர் ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காம வேலை செஞ்சாகணும். வருஷத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் எங்க இருக்கு? ஐம்பத்தோரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க இருக்கு? இது சரியாப்படுதா உங்களுக்கு? நிச்சயமா இது கொஞ்சம் கூட சரியில்லை. இது ஏன் சரியில்லைன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருந்தவங்களுக்கு புரிஞ்ச இந்த விஷயம் உங்களுக்கு இவ்வளவு நாள் புரியாம இருந்ததுதான். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இனிமே அந்த விஷயத்துல பொறுப்பெடுத்துக்குங்க. ஏன் உங்களால பண்ண முடியாதுங்கிறதுக்கான காரணங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களால இதை நிச்சயம் பண்ண முடியும். உங்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல, எனக்கு அந்த அவசியமும் இல்ல. இது உண்மையில ஒரு எஜுகேஷனல் வீடியோ மட்டும்தான். எனக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு பிரதிபகாரம் பண்ணணுங்கிற உந்துதலுக்கான ஒரு கருவி தான் இந்த வீடியோ. இவ்வளவு நேரமா நான் இங்க சொல்லிக்கிட்டு வந்த விஷயம் எல்லாமே வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் லீவரேஜ் தாங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கதான். தயவு செஞ்சு நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். தனி ஒரு மனிதனுக்கு நியாயமான முறையிலையும் பலன் அளிக்கக்கூடிய முறையிலையும் லீவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும் தான். உங்களோட வாழ்க்கையில உற்சாகம் திரும்பவும் வரணுமா? அதை எப்படி அடையணும்னு நான் சொல்றேன். இந்த வீடியோ பல பேருக்கு போட்டு காட்டுங்க. வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற எண்ணம் உள்ள அஞ்சு பேரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இதை எப்படி செஞ்சீங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தங்களுக்கு தாங்களே முதலாளிங்கிறத எப்ப அவங்க உணர்றாங்களோ அப்ப உலகத்திலேயே ஊக்கம் உள்ளவங்களால நீங்க சூழப்பட்டிருப்பீங்க.
ஏன்னா அவங்க சுதந்திரத்தை திரும்ப அடைய நீங்க தான் ஒரு வகையில கருவியா இருந்திருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையே பேரானந்தமா மாறி இருக்கும். ஏன்னா உண்மையான மகிழ்ச்சி எப்போ வருதுன்னா, வாழ்க்கையில பல பேருக்கு பெரிய அளவுல முன்னேற நாம உதவியா இருக்கும் போதுதான். முதல்ல ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அதுல எழுதுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்தவங்கள நினைச்சு பாருங்க. அவங்க கிட்ட நீங்க ஏயா பியா சியாங்கிறத சொல்லுங்க. சீனா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்றது. இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தவங்களோட உங்களுக்கு இருக்கிற உறவு முறை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்ல நீங்க பியா பியா உள்ளவங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு, அந்த சந்தேகங்களை மட்டும் தெளிய வச்சிருவாங்க. காலம் கடத்தாம அதை செஞ்சிருங்க. எதனால இதை சொல்றேன்னா, நம்மளோட வெற்றியை தடுக்கக்கூடிய முதல் எதிரி இந்த காலம் கடத்துறது தான். பொதுவா பல பேர் ஒரு வேலையை நாளைக்கு நாளைக்கு தள்ளி போடுவாங்க. ஆனா மறுநாள் அதுக்கான நேரம் வரும்போது உண்மையில அதை செய்வாங்களான்னு பார்த்தா அது சந்தேகம் தான். நான் சொல்ல வரது உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் இந்த வேலையை செஞ்சு முடிச்சதும் எனக்கு நிறைய நேரம் கிடைக்கும், அப்ப நான் அந்த வேலையை செய்யறேன். என் பையனுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்ச உடனே இந்த வேலையை நான் செஞ்சிடறேன். இதெல்லாம் வெறும் பேச்சோட நின்னுடும். நீங்களும் அவங்கள மாதிரி ஆயிடாதீங்க. சந்தேகத்தை உடனே தீர்த்துக்குங்க. இல்ல நீங்க ஏயா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள சில கேள்விகள் இருந்தாலும் ஒரு துணிவோட முடிவெடுத்ததுல இறங்கி பயிற்சியில் ஈடுபட தயாராயிடுவீங்க. உங்களோட முடிவெடுக்கிற திறமைக்கு நான் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிருந்தா கூட இதை கொடுத்தவர் இப்ப தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைச்சலாம் கவலையே படாதீங்க. அவங்க முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படியே தூங்கிட்டு இருந்தாலும் தைரியமா எழுப்புங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, ஹே, இந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு தூக்கம் இல்லாம போயிடுச்சு, நான் தூங்க முடியாதால நீங்க தூங்க கூடாது, என் வார்த்தையை நம்புங்க. நீங்க இப்படி சொல்றத அவங்க நிச்சயம் பாராட்டுவாங்க. அதனால உடனடியாக அவரை கூப்பிட்டு நீங்க ஏயா பியா சியாங்கிறத அவர்கிட்ட சொல்லுங்க. அவ்வளவுதான். எங்களோட சேருங்க, அதுக்கு நிச்சயமா நீங்க சந்தோஷப்படுவீங்க. இதுதான் சரியான நேரம், உங்களுக்கு நல்ல நேரம். இந்த வீடியோ நீங்க இவ்வளவு பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுல இருந்து நிறைய கத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க முழுமையா பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட உண்மையான ஆசை. NETWORK MARKETINGல நீங்க ஈடுபட்டு முழு வெற்றி அடையணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன்.